வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஷாராவுடன் சிக்கிய ஐவர் தொடர்பில் அதிர்ச்சி, நேபாள அதிகாரிகள் வெளியிட்ட தகவல். பேருந்து பயணச்சீட்டு தொடர்பான முறைப்பாடுகள் வெளியான தொலைபேசி இலக்கம். வலி வடக்கில் காணி சுவீகரிப்பு, ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் கடற்படை இல்லையா? கஜேந்திரகுமார் MP கேள்வி. இந்தியா பறந்தார் பிரதமர் ஹரிணி. அவசரமாக ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடல். எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் வலியுறுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி. சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு பாவனையால் பலர் பாதிப்பு. இந்திய அகதி முகாமிலிருந்து மீண்டும் தாயகம் திரும்பிய குடும்பம். கிளிநொச்சியில் உளவியந்திரத்துடன் மோதிய டிப்பர் தடம்புரண்டு கோர விபத்து, மூவர் காயம். அதிக விலைக்கு குடிநீர் விற்பனை, 6 மாதத்தில் பல மில்லியன் அபராதம் வசூலிப்பு.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு 6 சந்தேக நபர்களும் மலேசியா மற்றும் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றங்களில் ஈடுபட்டதாக நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் அறுவரை இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாக நேபாள நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக தலைவர் சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுள்ள சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட 6 சந்தேக நபர்களும் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களில் இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றப்பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவருடன் கைது செய்யப்பட்ட மற்ற 5 சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களில் 26 வயதுடைய இஷாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 33 வயதுடைய ஜீவதாசன் கனராசா, 23 வயதுடைய தக்ஷி நந்தகுமார், 49 வயதுடைய தினேஷ் ஷாமந்த டி செல்வா, 35 வயதுடைய கெனடி பெஸ்தியம் பிள்ளே மற்றும் 43 வயதுடைய தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களும் திட்டமிட்ட குற்றச் செயலுடன் தொடர்புடைய கெஹல் பத்ர பத்மேவின் குழுவை சேர்ந்தவர்கள் என காவல்துறை விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்கள் மலேசியா மற்றும் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக நேபாள அதிகாரிகளின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்கள் நேபாளத்தில் எந்த குற்றமும் செய்யாததால் நேபாள சட்டத்தின்படி அவர்களை நாடு கடத்த குடிவரவுத்துறையுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டத்தின்படி அபராதம் செலுத்திய பின்னர் அவர்கள் காவல்துறை மேற்பார்வையின் கீழ் இலங்கை காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் தஞ்சம் புகுந்த இலங்கை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் தொடர்பில் இதுபோன்ற வழக்குகள் மிகவும் அரிதானவை என்று சர்வதேச காவல் நிறுவன அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இந்த விரைவான நாடு கடத்தலுக்கு நேபாள காவல்துறைக்கும் இலங்கை தூதரகத்திற்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிக முக்கியமானது என்றும் அந்த அறிக்கைகள் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
பயணச்சீட்டுகளை பயணிகளுக்கு வழங்குவது தொடர்பில் நேற்று மாத்திரம் 217 பேருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அவற்றில் பயணச்சீட்டுகளை வழங்காத 18 நடத்துனர்களுக்கும் பயணச்சீட்டு இன்றி பயணித்த 5 பயணிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணச்சீட்டுகளை வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டு இன்றி பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த சட்டம் மேல் மாகாணத்தில் கடந்த 1ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இது தொடர்பில் கடந்த 2 வாரங்களாக பயணிகள் மற்றும் பேருந்து நடத்துனர்களுக்கு தெளிவூட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்த அதிகார சபையின் தலைவர் காமினி ஜாசிங்க கூறுகையில், பயணிகள் தங்களுக்கு வழங்கப்படும் பேருந்து பயணச்சீட்டுகளை பயணிக்கும் போது தம்பசம் வைத்திருக்காவிட்டால் 100 ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும். அத்துடன் பயண கட்டணத்தை 2 மடங்காக செலுத்தவும் வேண்டும். அதே நேரம் நீங்கள் கேட்டும் நடத்துனர் உங்களுக்கான பயணச்சீட்டை வழங்கவில்லை ஆயின் 0702860860 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிய தருமாறு காமினி ஜெயசிங்க தெரிவித்தார்.
மக்களின் காணி மக்களுக்கே என தெரிவிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கை கடற்படை இல்லையா என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வலிவடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயல்பாடு தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளார்களா அல்லது ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதனை எமது அரசாங்கம் செயல்படுத்தும் என வாக்குறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமை அவர்களும் கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிகிறது. அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலி வடக்கு மீள்குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடாத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயல்பாட்டில் களமிறங்கியுள்ளது. இந்த நாட்டின் அதிகாரமிக்க முப்படைகளையும் கட்டுப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்ற நிலையில் அவரின் வாக்குறுதிகளை மீறி கடற்படை காணி பிடிப்பில் ஈடுபடுகிறதா? வலிவடக்கு தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும். பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார்.
இன்று அதிகாலை ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான UL 191 என்ற விமானத்தின் ஊடாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவிற்கு புறப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் சில கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். அக்டோபர் 17ஆம் தேதி NDTV மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் NDTV உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்ற உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் நேற்று ஈடுபட்டிருந்தன.
குறித்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜா பெருமாள் தலைமை தாங்கியிருந்தார். குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடம் அளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகிறது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் MA சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்று குறித்த சந்திப்பிற்கு சமூகம் அளித்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைமையை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடாகும் என அக்கட்சி அறிவித்துள்ளது.
விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இதனை குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பல கட்சி முறைமையை பாதுகாக்கும் போது அரசியல் கட்சிகளின் தனித்துவம் மற்றும் கொள்கைகளை பாதுகாக்கும் வகையில் செயல்படுவது முக்கியமாகும். இந்த நிலைப்பாட்டுக்கு வருமாறு அனைத்து கட்சிகளையும் நாம் கோருகிறோம். அதேபோன்று மேற்குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலுள்ள இடைவெளியை குறைத்து ஒற்றுமையுடன் செயல்படுவதற்காகவும் நாம் உறுதி பூண்டுள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் நாம் கலந்து கொள்வோம். ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டியுள்ளது. மேலும் எமது இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு குழுவை நியமிக்கும் யோசனைக்கும் நாம் இணக்கம் தெரிவிக்கிறோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வைத்தியசாலையின் சரும நோய் பிரிவுக்கு வருகை தரும் 100 நோயாளர்களில் 5 சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு பாவனையால் ஏற்பட்டு பக்க விளைவுகளால் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சரும நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் இந்திரா கஹாவிட்ட இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்டங்கள் கடுமையாக்கப்படாததால் பலர் இவ்வாறான தயாரிப்புகளில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறெனினும் சருமத்தை வெண்மையாக்கும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பாவனையாளர்கள் முறைப்பாடளிக்க முடியும். முறையான அனுமதி மற்றும் தர நிர்ணயமின்றி ஒருவரின் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதும் குற்றச்செயலாகவே கருதப்படுகிறது என்றார். சமூகத்தில் அதிகரித்துள்ள சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு பாவனை தொடர்பில் நேற்று புதன்கிழமை சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். வைத்தியர் தொடர்ந்து தெரிவிக்கையில், சமீப காலமாக பெண்களிடையே சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு மற்றும் ஊசிகளின் பயன்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. இலங்கையில் மாத்திரமல்ல, எந்தவொரு நாட்டிலும் இந்த ஊசிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இவை சிக்கலான சரும நோய்கள் மற்றும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இளம் பருவத்தினர் முதற்கொண்டு வயது வந்த பெண்கள் வரை சரும களிம்புகளை உபயோகிப்பதில் ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். ஆண்களும் தற்போது அந்த வரிசையில் இணைந்துள்ளனர். அரச வைத்தியசாலையின் சரும நோய் பிரிவுக்கு வருகை தரும் 100 நோயாளிகளில் 5 பேர் தோலை வெண்மையாக்கும் களிம்பு பாவனையால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர் என்றார்.
இந்தியாவின் தமிழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் மீண்டும் கடல் வழியாக இலங்கைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவ்வாறு நாடு திரும்பிய அவர்கள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரை சேர்ந்த இவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடல் வழியாக படகில் சென்று தமிழகத்தில் அடைக்கலம் கோரிய நிலையில் நீண்ட நாட்களாக முகாமில் வசித்து வந்துள்ளதாக தெரிய வருகிறது. இலங்கையில் இயல்பு வாழ்வு திரும்புவதாக கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு தமிழ்நாட்டிலிருந்து படகில் புறப்பட்டு மன்னார் பேசாலை கடற்பரப்பை வந்தடைந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் தாமாகவே பேசாலை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த நால்வரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி பரந்தன் பகுதியிலிருந்து முரசுமோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த உளவியந்திரமும் எதிர் திசையில் வந்து டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இச்சம்பவம் நேற்றிரவு 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பரந்தன் பகுதியிலிருந்து முரசுமோட்டை நோக்கி அரைகள் ஏற்றிய நிலையில் சென்று கொண்டிருந்த உளவியந்திரமும் எதிர் திசையில் வந்து டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றது. உளவியந்திரத்துடன் மோதிய டிப்பர் வீதியில் குறுக்காக தடம் புரண்டுள்ளது. உளவியந்திரத்தில் பயணித்து பெண் உட்பட 3 பேர் காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிப்பர் சாரதி சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் 7 பவுன் தாலிக்கொடி மற்றும் 3 லட்சம் ரூபாய் பணம் என்பனவற்றை திருடிய இளைஞர் ஒருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சுண்ணாகம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நகை மற்றும் பணம் என்பன திருடப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு சுன்னாகம் போலீசார் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரை நேற்று கைது செய்தனர். குறித்த நபர் வாடகைக்கு ஒரு வீட்டினை எடுத்து தங்கி நின்று தான் திருடவுள்ள வீட்டை முழுமையாக நோட்டமிட்ட பின்னர் அந்த வீட்டை விட்டு வெளியேறி சில நாட்களின் பின்னர் திருட்டில் ஈடுபட்டு வந்த விடயம் அம்பலமாகியுள்ளது. இது அவரது வழமையான செயல்பாடு என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதிக விலைக்கு குடிநீர் போத்தல்களை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளில் இதுவரை 25 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரையான 6 மாத கால பகுதியில் நடத்தப்பட்ட சோதனைகளிலிருந்து இந்த அபராத தொகை வசூலிக்கப்பட்டதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் 306 சுற்றிவளைப்புகள் நடத்தப்பட்ட நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மாவட்டத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்காலத்திலும் இந்த சுற்றிவளைப்புகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.